Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் New Holland trailer, water tank, அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் கேஜி வீல் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். New Holland tractor, water tank, அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் கேஜி வீல் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி நியூ ஹாலண்டில் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. வண்டியில் கூடவே சட்டில் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் வந்து கம்மியான கண்டிஷனில் தாங்க வந்து இருக்குங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. என்ஓசியும் அவைலபிளாக தாங்க இருக்குது. இந்த நியூ ஹாலண்ட் நாற்பத்தேழு பத்து இந்த வண்டி கூடவே ஒரு வாட்டர் டேங்கும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. வாட்டர் டேங்குடைய கெப்பாசிட்டி ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டிங்க. அது கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க. கூடவே கேஜி வீல் இதுவும் வந்து கொடுத்துறாங்க. இந்த நியூ ஹாலண்ட் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டி, வாட்டர் டேங்க், கேஜி வீல், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கும் இடம் தருமபுரி மாவட்டத்தில் பாப்பாரப்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. தருமபுரி மாவட்டத்தில் பாப்பாரப்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலண்ட் டிராக்டர் செட்டை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.